டிவிகே கூட்டத்தினால பலி போன முப்பத்தி ரெண்டு உயிர்கள் இன்னும் தாண்டு வரும், இதை தாண்டி நடக்கலாம், இன்னும் வந்து உயிர்கள் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய பேர் என்ன சொல்றாங்க, அதாவது வந்து ட்விட்டரா இருக்கட்டும், யூடியூப்லயா இருக்கட்டும், மீடியாவில இருக்கட்டும், என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் மேலதான் இவ்வளவு தவறு, ஒரு கூட்டத்தை வந்து சரியா வழிநடத்த தெரியல, ஒரு அவர் போட்ட கூட்டத்தினால இத்தனை உயிர்கள் போயிட்டு அப்படிங்கிறாங்க. எனக்கு என்ன என்ன பிரச்சனைங்க அப்படிங்கிறத நான் வரிசையா இந்த வீடியோல சொல்ல போறேன். ரொம்ப ஆதங்கம் ரொம்ப என்னன்னா, மூணு பேர் மேல தப்பு இருக்கு. ஒன்று டிவிகே பார்ட்டி மேல இருக்கு, கண்டிப்பா இருக்கு. ரெண்டாவது இந்த அரசாங்கம், எந்த அரசு வந்தாலும் சரி இது ஒரு விஷயம் பண்ணணுங்கிறத என் ரிக்வஸ்டா வைக்கிறேன். மூணாவது தமிழ்நாடு காவல்துறை. என்ன பிரச்சனை இப்போ கரூர்ல வந்து நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி திருவாரூர், திருச்சி, நாமக்கல், இங்க எல்லா இடத்துலையும் போயிருக்கும்போது எந்த ஒரு உயிர் சேதமும் ஏற்படலை. இதே அளவுக்கான கூட்டம் திருவாரூர் சொல்ல போனால் கரூரை வந்து கம்பேர் பண்ணும்போது ஒரு அஞ்சு பர்சன்ட் சொல்லலாம் கூட்டம் கம்மி அப்படிங்கன்னா சொல்லலாம். அதை விட நல்ல கூட்டம் தான் மற்ற திருச்சி மற்ற இடங்களை விட திருவாரூர்ல நல்ல கூட்டம். அதை தாண்டி இப்போ கரூரில் நடந்திருக்கு. கரூரில் அந்த கூட்ட நெரிசலில் இத்தனை பேர் இறந்துருக்காங்க அப்படிங்கிறாங்க. இது உண்மைத்தன்மை ஆராயவே வெகு நாட்கள் ஆகும்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, இப்போ வந்து இறந்துக்கிறதா வச்சுப்போம், கணக்கின்படி முப்பத்தி ரெண்டாவே இருக்கட்டும். ஃபர்ஸ்ட்டு விஜய் அவர்கள், டிவிகே விஜய் அவர்கள் வந்து பர்மிஷன் கேட்கும்போது எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய இடத்த கொடுங்க, நாங்கள் போனாலே இவ்வளோ கூட்டம் சேருது அப்படின்னு தெரியுதுல்ல. அப்போ அதை கேட்கும்போது நீங்கள் பர்மிஷன் கொடுத்தா என்ன, உங்கள் கௌரவம் அப்படி ஏன் குறைய எனக்கு புரியல. மக்களோட உயிரில் நீங்கள் விளாண்டு என்னையா பண்ணி பண்ண போறீங்க? அப்படி எதுக்கே ஆளணும் ஒரு மக்களை, ஒரு குறிப்பிட்ட மக்களை கொன்று கொன்று இந்த ஆட்சி ஆளுங்கிற அப்படி என்ன உங்களுக்கு எண்ணம்? நல்லாவே தெரியும். இப்படி ஒருத்தர் வராரு, ஒரு ஆக்டரு, நாற்பது ஆண்டு காலமாக வந்து சினிமாவில் வந்து பயணிச்சுட்டு அத்தனை வருஷமா பார்த்துட்டு இருக்க ஒரு ஆள் சடனாக வந்து பொது வழியில வரும்போது மக்கள் கூட தான் செய்யும். அது ஒரு பக்கம். அது மட்டும் இல்லாமல் அரசியலுக்கு வரும்போது இன்னும் கூடுதலாக நம்மளுக்கு ஒரு பிடித்த ஒரு நடிகர் வந்து அரசியலுக்கு வராரு, அதை பார்க்க ஒரு ஆர்வத்தில் இன்னும் பொது ஜனங்கள் போக தான் செய்வாங்க. சரி, எல்லா மாவட்டத்துக்கும் வர முடியாது, அவர் பர்டிகுலராக இத்தனை தொகுதிகள் சேர்த்து ஒரு மாவட்டத்துக்கு வராரு அப்படிங்கும்போது வெளி மாவட்டத்திலேருந்து உள்ளதான் வருவாங்க. ஒரு அடிப்படை அறிவு, ஒரு அரசியல் இல்லாதவன் ஒரு ஒரு பொதுஜன மக்களுக்கே இந்த அறிவு தோணும், இந்த மாதிரி பார்க்க போவாங்க, இத்தனை மாவட்டத்துல வருவாங்க அப்படின்னு. இதுல எதுவுமே காசு கொடுத்து கூப்பிடுற கூட்டம் கிடையாது. ஏன்னா காசு கொடுத்து கூப்பிடுற கூட்டம்னா அவன் அவன் சேஃப் சேஃப்டி அனுப்ப அது கம்மியாக தான் இருக்குமே. இது எல்லாமே அந்தந்த கட்சியில, அந்த டிவிகே கட்சியில தொண்டனா நம்ம தலைவனை பார்த்தா போதும் அப்படின்ட்டு கிளம்பி போற ஒரு கூட்டம். அப்படி போற கூட்டம் இப்படி வரணும்னு உங்களுக்கு தெரியும். ஆனா அங்க ஏன் அரசாங்கம் அதுக்கான ஒரு ஆஹ் உத்தரவு வந்து பிறப்பிக்கலன்னு தெரியல. இந்த கூட்டம் ஓகே இந்த இடம் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு கொடுக்கல, அதை வந்து நீங்க மறுத்துட்டீங்க. இந்த சந்து இந்த மாதிரி சந்து தான் உங்களுக்கு உண்டுன்னு மட்டும் அலோகேட் பண்றீங்க.
இங்கேயே வந்து உங்களோட அந்த ஒரு மாண்பு, அரசோட மாண்புன்னு ஒன்று இருக்குல்ல, அது இல்லை. எங்களுக்கு டிவிக்கே வந்து ஒரு கட்சியே கிடையாது, விஜயெல்லாம் ஒரு ஆளே கிடையாது. இன்னைக்கு வந்து நாளைக்கு சிஎம் ஆக போறாரா? அப்புறம் எதுக்கு அவ்வளோ கட்டுப்பாடு, எதுக்கு அவ்வளோ உங்களுக்கு வந்து பயம்? இத்தனை பேர் உயிர் யாரால போயிருக்கு? நூறு சதவீதம் இது யாராலன்னு நல்லாவே தெரியும். தவறு இருக்குதான், டிவிகே மேலேயும் தவறு இருக்குதான். இன்னும் கொஞ்சம் ப்ராப்பராக கொஞ்சம் இது பண்ணி கேட்டெல்லாம் போட்டு பேரிகார்லாம் இன்னும் இது பண்ணி இன்னும் கூடுதலான காவல்துறையை வந்து இது பண்ணிருக்கலாம். இல்லை அவங்க சைடே பவுன்சர்ஸை வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு ஆயிரம் கணக்கில் இறக்கலாம். ஆனால் அது பாசிபிள்னா அரசாங்கம் பண்ணுற அளவுக்கு தனியாக ஒரு ஒரு தனிப்பட்ட நபரால் அது பண்ண முடியாது. காவல்துறை வந்து அங்கே கம்மியாக இருந்திருக்கு, ஆம்புலன்ஸ் கம்மியாக இருந்திருக்கு. எனக்கு ஒன்றுமே புரியல, ஏன் அங்கே தடியடி நடத்த என்ன காரணம்? விஜய் வந்தாச்சு, பேசியாச்சு, போயாச்சு, ஏன் அங்கே தடியடி நடத்துறீங்க? ஏன் இதுல வந்து தயவுசெய்து நீங்கள் எது வேணாலும் முட்டு கொடுங்க, எந்த கட்சியில வேணாலும் இருங்க. நான் இப்போ வந்து விஜய்க்கு சப்போர்ட் இங்கே விஷயம் கிடையாது, நான் டிவிகேக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறேங்கிறதே கிடையாது. என்னோட கேள்வியெல்லாம் ஆறு சின்ன குழந்தைங்க அப்படி பார்க்கும்போது ரொம்பவே ரொம்பவே வெக்ஸ் ஆகுது. என்னடா இது, எப்படா போய் இப்படி வந்து இது பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இப்போ அப்படியே பொதுமக்களுக்குன்னு வரேன். நீங்கள்லாம் வீட்டில் வந்து சோறு திங்கிறீங்க, வயிற்றுல சோறு தான் திங்கிறீங்க. இல்லை நான் வந்து கண்ட அசிங்கத்தை திங்கலை, மனிதனோட மலத்தை திங்கலை, நான் மாட்டு சாணத்தை திங்கலை, நான் மாட்டு கோமியத்தை குடிக்கல, நான் மனுஷன் மூத்திரத்தை குடிக்கல அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு சுய அறிவு இருக்குன்னா ஒரு பொதுக்கூட்டத்துக்கு பச்சை குழந்தைய கூப்பிட்டு போக உங்களுக்கு அந்த இது வேணும். நீங்க நடவடிக்கை எடுக்கணும், அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும், தயவு செய்து கூப்பிட்டு போகணும். செருப்பால அடிங்க. அவன் அவனுக்கு அவனுக்கு அந்த நினைவெல்லாம் போன பிறகு கூப்பிட்டு வச்சு வெளு வெளுன்னு வெளுங்க. கொஞ்சமாச்சும் ஒரு பேசிக் சென்ஸ், கொஞ்சம் அடிப்படை அறிவு ஏன்டா? ஆறு அறிவுடா, ஆறு அறிவு மனுஷனுக்கு எதுக்குடா ஆண்டவன் கொடுத்துருக்குறான்? இதெல்லாம் யோசிக்கதாண்டா. ஒரு கூட்டத்துக்கு போனா ஒரு இப்படிப்பட்ட ஒரு ஆள் வரும்போது எவ்வளவு கூட்ட நெரிசல் ஏற்படும். நீ மலமாடு மாதிரி இருப்ப, உன்னால தாங்க முடியும். ஒரு குழந்தையால தாங்க முடியுமா? லேடிஸா இருக்கிற அவங்களால தாங்கிக்க முடியுமா? உங்களுக்கெல்லாம் எங்க போகுது அறிவு? எனக்கு புரியல. எந்த கூட்டமா இருக்கட்டும், ஒரு திருவிழாவா இருக்கட்டும், திருப்பதி ஏழுமலையான தரிசிக்க போறதா இருக்கட்டும், இல்ல ஒரு ஐயப்பன் கோயிலுக்கு போறதா இருக்கட்டும், எங்க போனாலும் சரி, உங்களுக்கு ஒரு சின்ன சின்னதா கொஞ்சம் மைண்ட்ல தோணாது, இவ்வளவு கூட்டம் அங்க வரும், போனா நம்ம வந்து நசுக்கப்படுவோம், நம்மளுக்கு மூச்சு திணறல் வரும், நம்ம நம்ம நம்மளாம் இரும்பா, நம்மளுக்கு ஆக்சிஜன் இல்லாம இருக்கு, நம்மனா ரோபோட்டா, வெறும் ஒயரும் சிப்புமா இருக்கு நம்மளுக்கு. நம்மளுக்கு உடல் உறுப்புகள்லாம் எவ்வளவு உள்ள எவ்வளவு சென்சிட்டிவ்ங்கிறது தெரியும் தானே. மூச்சு குழாய் சுவாச ஒண்ணுமே கிடையாது. நான் இப்ப சொல்றேன் வீடியோல, இந்த மணிக்கட்டை உன் கையால இறுக்கி புடி, உனக்கு ஒரு பத்து நிமிஷம் புடி, உனக்கு வந்து மயக்கம் வருதா இல்லையான்னு பாரு. ஏன் மூச்சுக்குழாய் இங்கே தான் இருக்கு, இங்க இங்க நசுக்குனா இது பண்றாங்க, இங்க இறுக்கி பிடிச்சா மூச்சு விட முடியாம. ஏன் கையை வந்து இறுக்கி பிடிச்சா மூச்சு திணறல் வருது? ஏன் நெஞ்சோட நெஞ்சு அமுக்குனா வந்து மூச்சு திணறல் வருது? இதெல்லாம் ஒரு அடிப்படை அறிவு, சிந்தனை எதுவுமே இல்லாத எல்லாம் சொல்லுவாங்க தமிழ்நாடும் கேரளா மக்களும் வந்து படிப்பறிவு சார்ந்தவங்க, அதனாலதான் பிற கட்சிகள் இன்னும் வரவே இல்லை, பிஜேபி உள்ள விடாம தடுத்துருக்காங்க, ரொம்ப அறிவாங்க. அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு ஒண்ணுமே கிடையாது. இந்த கூட்டத்துக்கு பச்சை குழந்தைய கூப்பிட்டு போனவன்லாம் படிப்பு என்னதான் படிச்சிருந்தாலும் அவன்லாம் கொஞ்சம் கூட அறிவு கிடையாது, அடிப்படை அறிவு துளி கூட கிடையாது. எனக்கு தெரிஞ்ச ரெண்டு பக்கமே குறை சொல்லக்கூடாது. ஒரு பக்கம் அரசாங்கம் சரி, டிவிகே விஜயும் சரி, இவனுங்களாம் தான் தூக்கி போட்டு மிதிக்கணும். எனக்கு ஒன்றும் என்ன சொல்றதுனே எனக்கு புரியல. இவ்வளோ கூட்டம் வந்தது, இந்த கரூர்ல மட்டும் இவ்வளோ கூட்டம் சடனா எப்படி இவ்வளோ வந்திருக்குன்னு எனக்கு ஒரு கொஸ்டின் இருக்கு. அங்கே எப்படி உடனே வந்து அமைச்சர் வந்து போறாருன்னு தெரியல. உடனே மோடிக்கிட்டேருந்து ரெண்டு ட்வீட் ஆகுது, இங்கிலீஷில் ஒன்று வருது, தமிழில் ஒன்று வருது. அதாவது ஆங்கிலம் தெரியாதவங்களுக்கு தமிழில் பார்த்துக்கிட்டும் மோடி ட்வீட் போட்டாருன்னு ஒன்று, அதே தமிழ் தெரியாதவங்க இங்கிலீஷில் ஃபாலோ பண்ணுற மற்ற கண்ட்ரி பீப்புள்ஸுக்கெல்லாம் மோடி வந்து எவ்வளோ ஃபாலோஸ் உங்களுக்கு தெரியும், ஸ்ப்ரெட் ஆகும்னு சொல்லிட்டு மோடிக்கிட்ட இருந்து ஒரு ட்வீட்டு. எத்தனையோ எங்கேயோ கூட்டத்தில் இறந்த போதெல்லாம் மோடி கிட்டேருந்து நான் ட்வீட் பார்த்ததில்ல, இங்கே கரூரில் டக்குன்னு வருது. அப்புறம் வந்து விஜயை வந்து அரெஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற நியூஸ் எல்லாம் கேள்விப்படுறோம். இப்படிலாம் வருது. பெங்களூரில் ஆர்சிபி இதுக்கு எப்படி பண்ணாங்க, நீங்கள் முடிஞ்சால் பண்ணுங்க. ஏன்னா முடி பண்ணிட்டீங்கன்னா I think Vijay தான் வந்து சிஎம் ஆவாப்புல. அது இதுக்கு முன்னாடி கூட வாய்ப்பு இல்லை, பண்ணால் அது நடக்கும். அது அரசாங்கத்தை நினைக்க பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ என்ன எனக்கு பிரச்சனைனா, இதை நினச்சி என்னால் அது மனசுக்குள்ளேயே வச்சுக்க முடியல, அதனால தான் வீடியோவாக கொட்டிட்டேன். சரி என்ன தோணுதோ பேசிடுவோம் அப்படின்ட்டு. தயவுசெய்து இது எதுக்கு அப்படின்னா ஒரு இதை ஒரு அவேர்னஸாக எடுத்துங்க. தயவுசெய்து இதில் வந்து இவங்க மேலே தப்பு அவங்க மேலே தப்பு அப்படின்னு விட்டுட்டு கூட்டத்துக்கு தயவு செய்து போகிறத நிப்பாட்டுங்க. டிவியில் பார்த்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு அது வந்து ஓகே இது போனால் சேஃப், இல்லை இங்கே என்னால் முடியும் அப்படின்னா தயவுசெய்து அந்த மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி போய்க்குங்க. பச்சை குழந்தை, கை குழந்தை, எட்டு வயசு பதினஞ்சு வயசு அண்டர் எயிட்டீனே போகாதீங்க, நல்லா இருப்பீங்க. போனால் இப்படி தான். இதை வந்து யாரு மேலேயும் குற்றச்சாட்டு வைக்க முடியாது. ஒரு கண்ட்ரோலுக்கு மேலே யாரும் யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன் ஒருத்தனை குற்ற உணர்ச்சி உள்ளாக்குறீங்க? பாவம், ஏன் ஒரு மனுஷன் இப்போதான் உள்ள என்ட்ரி ஆனான், அதுக்குள்ளேயும் அவ்வளோ ப்ரெஷர் போட்டு இது பண்ணுறீங்க. சரி, மோசம், ஒஸ்ட்டு. இது நான் வந்து எண்டு சொல்லவே எனக்கு எப்படி முடிக்குன்னு தெரில. ஸோ அதனால் எண்டு பண்ணிக்கிறேன்.